மக்களே வணக்கம். தற்போது நாங்கள் கரவலை வீடியோ இன்றைக்கு பார்ப்போம். என்ன மாதிரி சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு கடற்கரை வீடியோ போட்டு பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் வருதுன்னு சொல்லி. இதில் தொடர்ச்சியாக வந்து கரவலையும் வந்து சந்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து இணைக்கிறேன். முழுமையாக அந்த காணொலியை பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி. கரவலையில் வந்து ஒரு மீனும் இல்லை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண்டல் தொழிலாளிகள் வந்து தூண்டலில் மீனை பிடிச்ச அப்புறம் வந்து அந்த தூண்டல் வந்து சிக்கப்பட்ட முறையில் இருந்து இருக்கும். அதை வந்து ஒழுங்கான முறையில் இழுத்து சரியான முறையில் வந்து இதை குத்தி கொண்டிருக்கணும். அதை குத்தி போட்டு அப்புறம் அதில் வந்து இரையும் குத்துற வேண்டியது வரும். பாருங்க என்ன மாதிரி குத்தினோம்னு சொல்லி. தூண்டி போட் ஒன்று வந்து கொண்டு இருக்குது ஏரியா.
2200, 2200, 1200, 2200, 2200. 1000, 1000, 1000, 100, 100, 1100, 1100, 1100, 1150, 150, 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 1150, 1150, 1150.
சரியா? வெளியில தான் எடுங்க. பஸ் என்ன?
1000, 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 கிலோக்கு. 1000, 1000, 1000, 1000. யார் கேட்டது?
1000த்துக்கு இல்லையா? வெள்ளை தெரியாது.
750, 750.
பாறைக்குட்டி அப்படியே போடு. பாறைக்குட்டி, இங்க பாறைக்குட்டி துள்ளு வண்டி.
தீர்த்த முடிட்டா.
விடாம, விடாம.
750 கேட்டாச்சு. அது அந்த
760, 760, 760, 760, 780, 780, 780, 780,
வெள்ளை தெளி, செவ்வ வெள்ளை தெளி, வெள்ளை தெளி.
800, 800, 820, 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 800, 800, 800, 800, 800, 800. ரூபா தான் மீன் போகுது. அதுக்கேற்ற மாதிரி 1100.
நிக்கிறான். அதுதான் நீங்க.
சுயின், சுயின். கொண்டு வா. கொண்டு வா. இல்ல, உடனே காசு கொடுப்பேன், பா.
100 ரூபா போனது நான் தேவையில்லை.
750 இல்ல.